2024 மகா சிவராத்திரி தேதி, நேரம், விரதம் இருக்கும் முறை, அதோட பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மகா சிவராத்திரி உருவான வரலாறு என்ன அப்படிங்கிறதும், மகா சிவராத்திரி கொண்டாடப்படக்கூடிய நேரம் என்ன அப்படிங்கிறதும், சிவராத்திரி தோன்றிய இடம் வரலாறு என்ன அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். சிவராத்திரியோட வரலாறு என்ன, சிவபெருமானோட அவதாரம் என்ன, பிரம்மதேவரும் விஷ்ணுவும் லிங்கம் உற்பத்தியான காலம் என்ன, புண்ணியம் தரும் சிவராத்திரி பற்றியும், பூஜை நடைபெறும் இடம் பற்றியும், சிவ வழிபாடுகள் பற்றியும், செல்வ செழிப்பு பெற சிவராத்திரி அன்று எப்போது வழிபட வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும், மகா சிவராத்திரியில் இந்த 2024 வரக்கூடிய தேதி நேரம் என்ன அப்படிங்கிறதையும் துல்லியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மகா சிவராத்திரி விரதம் இருக்கிறவங்க எப்படி விரதம் இருந்தால் முழு பலன்களை அடைய முடியும் அப்படிங்கிற தகவல்களையும், விரதம் யார் இருக்கலாம் யார் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதும், எவ்வளவு நேரம் இந்த மகா சிவராத்திரி விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதும், இப்படி மகா சிவராத்திரி விரதம் இருக்கிறதுனால அதுக்குரிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். இது சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த மகா சிவராத்திரி கொண்டாடப்படக்கூடிய நேரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது மகா சிவராத்திரி அப்படிங்கிறது இந்து மதத்தில் கொண்டாடப்படும் சிறப்பான விசேஷங்க. இந்த விழாவானது மாசி மாதத்தில் தேய்பிறையில் சதுர்த்தசி அன்று சொல்லக்கூடிய திதியில் நள்ளிரவு 12 மணிக்கு சிறப்பாக கொண்டாடப்படும் விழாங்க. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வரும் இல்லைங்களா, அதுக்கு முன்தினம் சதுர்த்தியில் இருக்கும் சிவராத்திரியை தான் மாத சிவராத்திரி அப்படின்னு சொல்லப்படுவாங்க. சரிங்க, இந்த சிவராத்திரி தோன்றிய இடமும் வரலாறும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகா சிவராத்திரி திருவண்ணாமலை என்ற இடத்துல தோன்றிச்சுங்க. சிவன் குடியிருக்கும் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான அக்னி ஸ்தலமாக திருவண்ணாமலை சிறந்து விளங்குகுதுங்க. சரி, இந்த மலை யுகங்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. மலை யுகங்களான கிரேதாயுதத்தில் திருவண்ணாமலை தங்க மலையாகவும், கிரேதாயுதத்தில் தங்க மலைக்கு அடுத்த வெள்ளி மலையாகவும், யுகங்களில் அடுத்து துவார யுகத்தில் செம்பு மலையாகவும், கலியுகத்தில் மண் மலையாகவும் யுகங்கள் இருக்குதுங்க. இந்த 4 யுகங்களையும் சதுர யுகம் அப்படின்னு அழைக்கப்படுறோங்க. இந்த சிவராத்திரியோட வரலாறு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சதுர யுகங்கள் பல கடக்கும் நிலையில பிரளயம் ஏற்படுது. ஒவ்வொரு யுகங்களிலும் அண்ணாமலையார் அருளுகிறார். அவற்றில்தான் சிவராத்திரி தோன்றியது என்கிறார்கள். பிரம்ம தேவருக்கும் விஷ்ணுவுக்கும் நான் தான் பெரியவன் அப்படிங்கிற விவாதம் ஏற்பட்டுச்சுங்க. அதனால இருவரும் கைலை மலையில இருக்கும் சிவபெருமான் கிட்ட தீர்வை கேட்க போனாங்க. பிரம்மதேவரும் விஷ்ணுவும் பிரச்சனைய சொன்னாங்க. சிவபெருமான் உடனே நான் விஸ்வரூபம் எடுக்கிறேன். சிவபெருமான் எடுக்கும் விஸ்வரூபத்தை ரெண்டு பேரும் யார் முதல்ல பார்த்துட்டு வரீங்களோ அவங்க தான் பெரியவங்க அப்படின்னு தீர்வை முடிக்கிறாரு. சிவபெருமானோட அவதாரத்தை காண இரண்டு பேருமே போகிறாங்கங்க. சிவபெருமானோட அவதாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மதேவர் அவதாரத்தை தேடி மிகவும் சோர்வடைஞ்சிட்டார். திடீர்னு பிரம்மதேவருக்கு பக்கத்தில் தாளம்பூ ஒன்று தோன்றுச்சுங்க. அந்த பூக்கிட்ட இவர் எங்கிருந்து வருகிறாய் அப்படின்னு விசாரிச்சார். அந்த பூவானது என்ன பதில் சொன்னுச்சு அப்படின்னா, எம்பெருமானோட முடி உச்சியில இருந்து வரேன், இப்போ பூமியை நோக்கி செல்றேன் அப்படின்னு சொன்னுச்சு தாளம்பூ. பிரம்மதேவர் பெரியவர் என்ற பெயர் வாங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த தாளம்பூ கிட்ட ஒரு பொய் சொன்னார். சிவபெருமானோட பிரம்மதேவர் தலையில திருமுடியா அறிந்து விட்டார், என்னையும் அங்கிருந்து தான் எடுத்து வந்தார் அப்படின்னு பொய்ய சொல்லணும் அப்படின்னு பிரம்மதேவர் சொல்லிட்டாரு. இந்த பிரம்மதேவரும் விஷ்ணுவும் பற்றி என்னங்கிறத நம்ம இதை தெளிவாக பார்க்கலாம். இந்த பிரம்மதேவர் கூறிய பொய்யிற்கு தாளம்பூ ஒத்துக்கிடுச்சுங்க. சிவபெருமானோட விஷ்ணு என்னால் திருவடையை அடைய முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்து பிரம்மதேவர் நான் திருமுடிய கண்டுவிட்டேன், அதுக்கான காட்சி தான் அதுக்கான சாட்சியாக தான் இந்த தாளம்பூ கொண்டுட்டு வந்திருக்கேன்னு சொன்னார் பிரம்மதேவர். பிரம்மதேவர் கூறிய பொய் செய்தியை மாறாமல் இந்த தாளம்பூவும் பெருமானிடம் சொல்லுச்சுங்க. சிவபெருமான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா அவர் கடவுள் இல்லையா, அவருக்கு தெரியாம ஒரு அணு அளவு கூட அசையாது. நீ பொய் செய்திய கூறனாய். பிரம்மதேவரை பார்த்து சிவபெருமான் இந்த உலகத்துல உனக்கான ஆன்மீக இடமே கிடையாது அப்படின்னு கோபமா சபிச்சிட்டார். அடுத்ததா சிவபெருமான் தாளம்பூவை பார்த்து என்னுடைய பூஜையில இடமில்லை உனக்குன்னு சொல்லிட்டாரு.
இப்போ நம்ம இந்த லிங்கம் எப்படி உற்பத்தி ஆச்சு, இந்த உற்பத்தியான காலம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இது நடந்த இடம் திருவண்ணாமலையில் மாசி மாதத்தில் தேய்பிறையில் சதுர்த்தசி மற்றும் அந்த மாதிரி திதியில் நள்ளிரவில் விஸ்வரூப தரிசனத்தை சிவபெருமான் கொடுத்தாருங்க. இதை லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த புண்ணியம் தரும் சிவராத்திரின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதுமே கண்முழிச்சு அன்னைக்கு நடக்கும் ஆறுகால பூஜைகளையும் கண்டு தரிசனம் செய்து வந்தால் புண்ணியம் கிடைக்குங்க. நள்ளிரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவங்க லிங்கோத்பவ கால நேரம் வரை பூஜை செய்து வந்தால் முழு பலனையும் பெற்றதாக சமம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சரி, பூஜை நடைபெறக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லிங்கோத்பவ பூஜையானது திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மூலவருக்கு பின்புறம் லிங்கோத்பவர் சிலைக்கு இன்றைக்குமே பூஜை செஞ்சுட்டு வராங்க. இந்த பூஜையை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு தரிசனம் செஞ்சுட்டு வராங்க. சரி, இந்த சிவ வழிபாடு எப்படி செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமான் இருக்கும் அண்ணாமலையில் பூஜை தோன்றியதால் திருவண்ணாமலையில் தேவார திருவாசக ஸ்தோத்திரத்தை பாடி பக்தர்கள் வலம் வராங்க. பூஜையில் கலந்து கொள்ள முடியாதவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்தில் போய் தரிசனம் செய்யறதும், திருவண்ணாமலை சென்று தரிசனம் செய்ய முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே அருள்விக்கும் சிவாலயத்திற்கு சென்று சிவனை வழிபட்டு வராங்க. ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்ய முடியாதவங்க தாங்கள் வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து தேவார பாடலை பாடி வழிபடுவதும் சிறந்த புண்ணியமாக கருதப்படுதுங்க. செல்வ செழிப்பு பெறதுக்கு இன்றைய நாட்களில் எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கும் தீய சக்திகள் விலகி நல்வினைகள் அனைத்தும் நம்மக்கிட்ட சேர்ந்து இல்லத்தில் அனைத்து வித செல்வங்களும் இறையருள் பெற்று வாழ இந்த சிவராத்திரி பூஜையை எல்லாருமே செய்யணுங்க. இப்போ நம்ம இந்த சிவராத்திரி இந்த 2024ஆம் ஆண்டு என்ன நேரத்தில் என்ன தேதியில் கும்பிடுறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த 2024ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி மார்ச் மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருதுங்க. தமிழ் தேதியில் மாசி 25ஆம் தேதி வருது. அன்றைய நாள் பார்த்திங்கன்னா பிரதோஷம் ஸ்ரீ மகா சிவராத்திரி சுபமுகூர்த்தம் சொல்லப்படுது. அன்று இரவு 8:20 மணிக்கு துவங்கி மார்ச் 9ஆம் தேதி மாலை 6 மணி வரை சதுர்த்தசி திதி வந்து இருக்குது. இதனால் மார்ச் 8ஆம் தேதி இரவு 8:30 மணிக்கு பிறகு சிவராத்திரி பூஜையை துவங்கலாங்க. சூரிய பகவான் கும்பராசியில் பயணம் செய்யும் மாசி மாதத்தில் தேய்பிறை சதுர்த்தி நாளில் முதல் நாள் வந்து மாலை துவங்கி அடுத்த நாள் காலை வரை சிவனுக்கு தொடர்ந்து 4 கால பூஜைகள் செய்யப்படுதுங்க. இப்போது இந்த மாதிரி இந்த மகா சிவராத்திரி விரதம் வந்து எப்படி இருக்கணும், அதுக்கான பலன் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த சிவபெருமானுடைய மிக முக்கியமான விரதம் அப்படின்னா அது வந்து சிவராத்திரி தாங்க. இந்த சிவராத்திரி மாதம் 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 இது வரும். ஆனால் இந்த மகா சிவராத்திரி எப்போதும் சிவபெருமானுக்கு முக்கியமாக வழிபடும் முறை. அதுபோல் மகா சிவராத்திரி என்றால் அது மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரிக்கு என்று தனி சிறப்பு இருக்குங்க. இந்த மாதம் வரக்கூடிய, அதாவது 18/2/2023 தேதி சனிக்கிழமை அன்று எவ்வாறு விரதம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் தெளிவாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மகா சிவராத்திரி விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவராத்திரி அப்படின்னாலே எல்லோருக்குமே வந்து ஒரு கேள்வி என்னன்னா, எப்போதுமே விரதம் வந்து தொடங்க வேண்டும், எப்போது முடிக்க வேண்டும் அப்படிங்கிறதான். இந்த நாளில் அவருக்கு உருத்தான நாள் இது. நம்ம சொன்ன மாதிரி அந்த டைம் சொன்னோம் இல்லைங்களா, அந்த டைமில் இருந்து நம்ம விரதத்தை ஆரம்பித்து அந்த டைம்குள்ளே இல்லைன்னு இரவு வந்து அந்த 12 மணிக்குள்ளே வந்து விரதம் வந்து முடிக்கிறது நல்லதுங்க. இப்போ இந்த விரதம் வந்து நம்ம இருக்கிறோம் அப்படின்னா வந்து நம்ம வந்து வில்வ மாலை அணிவித்து சந்தனம் குங்குமம் பொட்டு வந்து கடவுளுக்கு வைத்து சிவபெருமானோட படத்தை வீட்டில் வச்சு கூட இந்த மாதிரி பண்ணலாங்க. இதுக்கு வந்து நெய்வேத்தியம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நெய்வேத்தியம் அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் வெற்றிலைப்பாக்கு வாழைப்பழம் வைக்கலாம். அவ்வளவுதாங்க, பெரிய அளவுக்கு வைக்கணும்னு இல்லை. அதே மாதிரி ரொம்ப முக்கியமானது இந்த விரதத்தை யார் இருக்கலாம் அப்படின்னா, இந்த விரதம் வந்து யார் வேண்டுமானாலும் இந்த விரதம் இருக்கலாங்க. அது அவங்க அவங்க ஆரோக்கியத்தை பொறுத்து. குழந்தைக்கு 10 வயது தான் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக விரதம் இருக்கலாம். ஆனால் வந்து அதுக்கப்புறம் இடையில பால், பழம், இளநீர் கொடுக்கலாங்க. அதுலேயும் ஒரு தவறு கிடையாது. முழுவதும் விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க தண்ணீர் எடுத்துக்கொள்வது ரொம்ப அவசியமாகும்.
இப்போ வந்து பெண்கள் வந்து தீட்டு உள்ள நாளாக இருந்தால் அவங்களும் வீட்டிலையே விரதம் இருக்கலாம். ஆனால் கோவில்களுக்கு வந்து போகாமல் வீட்டில், அதாவது யார் வந்து விரதம் இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி வந்து கோவில்களுக்கு வந்து அவங்க போகாமல் வீட்டிலேயே பூஜை அறைக்கும் போகாமல் மனதால் வந்து நினச்சி இருக்கலாம். அதில் ஒரு தவறும் இல்லை. ஆனால் யார் வந்து விரதம் இருக்கக்கூடாதுன்னா கர்ப்பிணி பெண்கள், ரொம்ப வயதானவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து விரதம் இருக்கிறத வந்து தவிர்க்கிறது வந்து நல்லதுங்க. சரிங்க, எவ்வளவு நேரம் விரதம் இருக்கலாம் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். இது வந்து காலையில் வந்து விரதம் வந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அன்றைய நாள் முழுவதும் உபவாசம் இருக்க வேணும். மாலை நேரத்தில் நம்மோட வழிபாட்டை செய்யணும். ஒரு காலம், 2 காலம், 3 காலம், 4 காலம் அப்படின்னு வழிபாடு செய்துவிட்டு மறுநாள் காலையில் உங்களோட விரதத்தை முடித்து கொள்ளணுங்க. அதாவது காலையில் விரதம் இருந்துவிட்டு மறுநாள் காலையில் விரதத்தை முடித்து கொள்ளலாம். அதாவது முழுவதுமாக வந்து பார்த்திங்கன்னா 24 மணி நேரம் வந்து விரதம் இருப்பது தான் சரியான ஒரு விரதம் இருக்கக்கூடிய முறை அப்படிங்கிறதுங்க. இப்போது இந்த மகா சிவராத்திரி நம்ம விரதம் இருக்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு வந்து நம்ம முடித்ததுக்கப்புறம் வந்து என்ன சாப்பிட்லாம், எப்படி என்ன பண்ணணும் அப்படின்னு, ஏன்னா அது ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டதும் இருக்குது இல்லைங்களா. எப்போதுமே வந்து விரதம் முடிக்க வேணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த காலையில் நம்ம விரதம் முடிக்க போகிறோம் அப்படின்னா ஒரு இட்லி தோசை இந்த மாதிரி எளிமையான உணவை வந்து சாப்பிட துவங்கிறது நல்லது. அன்னைக்கு பகல் முழுவதும் கண் விழித்து மாலையில் சிவபெருமானை வழிபாடு செய்துவிட்டு தூங்குவது தான் வந்து சரியான ஒரு வழிபாட்டு முறையாக கூட கருதப்படுதுங்க. சரி, இந்த மகா சிவராத்திரி விரதம் இருக்கிறதுனோட பலன் அப்படின்னா, இந்த சிவராத்திரி அன்னைக்கு நாம் என்ன நினச்சி வழிபாடு செஞ்சாலும் அது உங்களுக்கு நல்ல பலன்களை அளிக்குங்க. நோய்கள் நீங்கும், வறுமை நீங்கும், வாழ்க்கையில் நினைத்தது அனைத்தும் நடக்கும், கொடிய தோஷங்கள் நீங்கும். அதிலேயும் இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே வந்து சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்குது. தோஷங்கள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு செல்வ செழிப்போடு நீங்கள் வந்து வாழ்வதற்கான ஒரு வாழ்க்கையை அந்த கடவுள் வந்து உங்களுக்கு அருள்வார் அப்படிங்கிறதுல மாற்றமில்லை. நம்பிக்கையோடு சிவபெருமானை வழிபடுங்கள். கண்டிப்பாக அந்த சிவனுடைய அருள் வந்து அனைவருக்கும் கிடைக்கும். கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி.